என்னம்மா உன் பையன்கிட்ட பேசுனியா?
எங்கடா பேசுறது? நேத்துல இருந்து அவன் என்ன கூப்பிட்டா கூட திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான்டா. நான் இருக்கேன் இல்லைன்னு கூட ஒரு சட்டம் கூட பண்ண மாட்டேங்கிறான். அவன் தான் அப்படி இருக்கா. சரி வீட்டுக்கு வந்து மருமவகிட்டையாவது ஏதாவது ஒன்று சொல்லி பேசுவானா, அவன் அவனுக்கும் மேல இருக்கா. எம்மாடி மருமவளேன்னு கூப்பிட்டது தான் புள்ளைய தூக்கிக்கிட்டு உள்ள போய் சட்டுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி கதவை டப்புன்னு சாத்திவிட்டு போறாப்பா. அப்படி இருக்கவகிட்ட நான் இப்ப என்னால பேசுறது? நேத்து நீங்களாவது கொஞ்சம் பொறுத்து போயிருக்கலாம். ஆறாம எதையுமே யோசிச்சு பேசுனியா? வாய் இருக்குன்றதுக்காக எல்லாத்தையும் பேசிவிட்டு இப்ப குத்தது குடையுதுன்னா நான் என்ன பண்ணட்டும் சொல்லு பாப்போம். எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி நல்லபடியா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். கடைசியில இப்படி நடக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல. கூட்டு குடும்பமா வாழறது பெருசு இல்ல, எதையும் விட்டு கொடுத்து போனா மட்டும்தான் கூட்டு குடும்பமா இருக்க முடியும். பாக்குறவங்க எல்லாருமே பெருமைப்பட்டாங்க. ரெண்டு பயல்களும் வீட்டுக்கு வந்து ரெண்டு மருமகளும் அக்கா தங்கச்சி மாதிரி இருக்காங்க. எல்லாம் ஒண்ணு மண்ணா போறீங்க வாரீங்க, எல்லாம் பார்க்கவே அம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. தொழிலும் எல்லாம் ஒண்ணா பாக்குறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு ஊராரு எல்லாம் பேசாதவங்க பாவம் பண்ணினவங்க அப்படியெல்லாம் பேசினாங்க. இன்னைக்கு அவங்க வாயில விழுந்த நேரமும் என்னமோ தெரியல, ஆள் ஆளுக்கு முறுக்கிக்கிட்டும் இங்கிட்டு ஒரு ஆளு அங்கிட்டு ஒரு ஆளுன்னு இருக்கீங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு தான் நான் உசுரோட இருக்கணுமா? நீ தான் உன் அண்ணன்கிட்டயாவது பேசப்பா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், ஏதோ புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டேன் அப்படின்னு.
ஏமா நான் செத்தாலும் அவன் காலில் போய் விழ மாட்டேன். முதல்ல ஏதோ நான் அப்படி இருந்தேன்றதுக்காக அதெல்லாம் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறேன். என்னமோ எனக்காக என்னமோ சம்பாதிச்சு போட்டேன் சம்பாதிச்சு போட்டேன். எனக்கு என்ன துணிமணி எடுத்து கொடுத்தானா இல்ல எனக்காக போய் வேலை பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்றான். ஆளுக்கு திங்கிறதுல ஒரு பிடி சோறை எனக்கு போட்டாங்க. வேற என்ன பண்ணாங்க? என்னமோ செலவுக்கு காசு கொடுத்தான் நம்மள. எப்ப கொடுத்தான்? இந்தாப்பா பாக்கெட்ல வச்சுக்க, எங்கிட்டும் போனா வந்து அவன் கை செலவுக்கு தேவைப்படும் என்ன பாக்கெட்ல கையை காசு கொடுத்தா அனுப்புனா 10 ரூபா கேட்டா கூட 10,000 கேள்வி கேட்பான். இவங்கிட்ட கேட்கறது ஒண்ணு கேட்காம இருக்கிறது ஒண்ணுன்னு எத்தனை நாள் நான் பாட்டுக்கு தெரிஞ்சிருக்கேன். அதெல்லாம் மறந்துட்டியோ நீ? இன்னைக்கு அவனுக்கு தான் வாய் இருக்குன்றதுக்காக வாய் கிளிய கிளிய அடிக்கிறான். ஆனா பாரு, என் தொழிலை மட்டும் அழிச்சான் அப்புறம் அவன் தொழில் நடக்காது. அங்க எனக்கு ஒரு கண்ணு போனுச்சுன்னா என் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு நினைப்பேன். அப்படி இருக்கும்போது நான் சும்மா விட மாட்டேன். இந்த சாமி சாமியா இருக்க வரைக்கும் எல்லாத்துக்கும் நல்லது. சாது மிராண்டா காடு கொள்ளாது, அந்த மாதிரி ஆகி போயிடும் அப்புறம்.
ஐயோ ஆண்டவா, இதுங்களை புள்ளன்னு பெத்ததுக்கு நான் பெக்காம வரடியா இருந்துட்டு போயிருந்திருக்கணும். எல்லாம் சூப்பரா தான் இருக்கு. முதல்ல நீ ஆடாம நில்லு, பட்டனை போடுவோம். இதுக்கு பட்டனெல்லாம் போடக்கூடாதுமா, இது இப்படித்தான் பிரியா விடும். பிரியா விடணுமா? ஏண்டா பிரியா விட்டா பனியனை போட்டு சட்டையை போட்டுக்கிட்டு பிரியா விட்டுக்கிட்டு இருக்கியா? பாக்குறவன பொறுக்கி புள்ளன்னு சொல்ல மாட்டாங்களா? ஆமா ஆமா, முளைச்சு 3 இலை விடல, அதுக்குள்ள பேசணும் கேக்குது பேசணும். நாங்க இந்த காலத்துல என்ன பேசணும் பார்த்தோம்? இந்த காலத்துல தான்ப்பா முளைக்கிறதுக்கு முன்னாடியே பேசணுன்னுதுங்க, வைப்பையினுதுங்க, போன் வேணும்னுதுங்க. ஆத்தாடியாத்தா, இந்த காலத்துல இதுங்களுக்கு வாங்கி கொடுத்தே நம்ம ஓஞ்சு போயிடணும் போல. சித்தி இங்க பாத்தீங்களா, எங்க அப்பா நேத்து எனக்கு கண்ணாடி புது துணியெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நாங்க புதுசா கடை திறக்க போறோமே, நீங்க வரலையா சித்தி?
முகரக்கட்டைய பாரு, புள்ள ஆசையா கூப்பிட்டு பேசுறான், முறுக்கிக்கிட்டு போறத பாரு.
கிளம்பிட்டியா?
நான்லாம் கிளம்பிட்டேன். இந்த பையன் ஆசையா பேசுறான், சித்தி துணி நல்லா இருக்கா, எங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு, கடைக்கு வரீங்களான்னு. என்ன முகத்தை திருப்பிக்கிட்டு போறா தெரியுமாவ?
ஏறு காலங்கத்துல எதுக்கு ஆரம்பிச்சிட்டு இருக்க? அவங்களாச்சு அவங்க குடும்பமாச்சு, நம்ம எதையும் தலையிடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது என்கிட்ட. கிளம்புன்னு சொன்னா கிளம்பு, அதை விட்டுட்டு காலங்கத்துல ஏதாவது ஒரு 7:30 கிளப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. தினமும் காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் சண்டையை போட்டு நாரிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன் நீ. அப்புறம் வெளுத்து கட்டி போடுவேன். எனக்கு இந்த மாதிரி இந்த அலறிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பிடிக்காது வீட்டுல. கிளம்பு போவோம்.
ம் சரிங்க. எப்பா புது துணியில நீ சூப்பரா இருக்கப்பா.
நீ கிளம்பிட்டியா? என்ன சட்டையில பட்டன் எங்கடா? பட்டனை போடாம இருக்கிற?
ஆமா ஆமா, உங்க மைனர் கிட்ட அதையே கேளுங்க, அதெல்லாம் பேசனா போடக்கூடாதான்.
ஷபா அட்டவா, சட்டையில பட்டனை போடுற, பாக்குறவங்கள சிரிக்க போறாங்க, என்ன புள்ள இதுன்னு.
போடக்கூடாது. உங்க அம்மா வெளியே தான் உட்காந்துருக்காங்க, ஒரு வார்த்தை கூப்பிடுங்க. அவங்களால இவங்களும் வராம இருக்க போறாங்க. நமக்கு மற்றவங்களோட இது இருந்தா இருக்குதோ இல்லையோ, பெற்றவங்களோட ஆசீர்வாதம் இருக்கணும். அப்பதான் நம்ம தொழில் பண்ணி முன்னேற முடியும். அவங்க நம்மளை ஒதுக்குனாலும் நம்ம அப்படி ஒதுக்க முடியாது. ஒரு வார்த்தை கூப்பிடுங்க.
அதுதான் சின்ன மாமன் முக்கியம் தானே உட்காந்துருக்குது. நம்ம கூப்பிட்டா எப்படி வருவாங்க அவங்க?
வராங்களோ வரலையோ, நாலு பேர் நம்ம கடை திறக்கும் போது வரும்போது கேட்பாங்கல்ல, என்னப்பா அவங்கள வரலையே இவங்கள வரலையான்னு கேட்பாங்க. உங்க அம்மா வரலையான்னு தான் முதல்ல கேட்பாங்க. அதுக்காக தான் சொல்றேன், ஒரு வார்த்தை கூப்பிடுங்க, வரட்டும். வந்தா வராங்க, வராட்டி போறாங்க. கூப்பிட்ற கடமைக்கு நம்ம கூப்பிடுவோம், நம்ம யாரையும் ஒதுக்க வேண்டாம்.
ஆ கூப்பிடுறேன்.
ஏங்க உள்ள எல்லாம் கடை திறப்பு விழாக்கு கிளம்புறாங்க.
என்னடி உள்ள வெளியேன்னு? எங்கேயா போய் எக்கேடோ போட்டோம், நமக்கு என்ன?
ஏத்த உங்க பையன்கிட்ட பேச சொல்லி சொன்னோம்ல, பேசிட்டீங்களா என்ன? அம்மா இப்பதாம்மா அவன் ஆரம்பிச்சு முடிச்சான், மறுபடியும் நீ ஆரம்பிச்சு விடாதம்மா. ஓ, அப்ப நீங்க கேட்கல அப்படிதானே? ஏம்மா கொஞ்சம் அமைதியா இருமா.
இங்க பாரு, உன் பையன் இப்ப கடத்துற பொருளாக்கு கூப்பிட்டாலும் கூப்பிடுவான், போறியா என்னமா?
டேய் என்னடா?
இங்க பாருமா, நீ மட்டும் இந்த கடத்துற புள்ளாக்கு போயிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உனக்கு எனக்கு எந்த ஒட்டும் கிடையாது, வரவும் கிடையாது சொல்லிட்டேன்.
டேய் என்னடா இப்படியெல்லாம் வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க?
ஏமா நான்லாம் நொந்து போயிட்டேமா, இதுக்கு மேலேயும் நொந்து போற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. போயிட்டேன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அதோட முடிஞ்சதுமா, அதோட முடிஞ்சது.
என்னடா சொல்ற? வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லி என்ன மிரட்டுறியா?
என்ன இதுக்கு நான் வெளியே போகணும்? எனக்கு என்ன தலையெழுத்தா? ஏற்கனவே ஒரு தடவை போய் நான் வாடகை வீட்டுல இருந்தேன். ஆனா என்ன, எனக்கு இந்த வீட்டுல என்ன பங்கு இல்லையா, ஒன்றும் இல்லையா? இதுக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆகாம கிடந்தேன், அதனாலதான் எதுவும் எனக்கு இல்லைன்னு சொன்னீங்க. இப்பதான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, எனக்கும் குடும்பம் ஆயிப்போச்சு. இனி கூடிய சீக்கிரம் எனக்கும் குழந்தை குட்டின்னு ஆயிடும். அதனால என்னால எங்கேயும் போக முடியாது, என் வீட்லயும் போய் உட்கார முடியாது, என் சொந்த வீடு. அதனால ரெண்டு பங்கா பிரிங்கன்னு பிரிச்சு விட்டுருவேன் சொல்லிவிட்டேன். இங்கிட்டு ஒரு கோடு அங்கிட்டு ஒரு கோடுன்னு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன்.
என்னடா ரெண்டு பிள்ளைங்களை முத்து முத்தா பெத்து ஒன்னா இருப்பீங்கன்னு பார்த்தா ஒத்த வீட்டை ரெண்டா கூறு போடுறேன்ற.
நீ மட்டும் அங்க போனீங்கன்னா அதுதான் நடக்கும். உன் பையன் என் தொழிலுக்கு ஆப்போசிட்டா வச்சா அவன் தொழிலையும் முடிப்பேன்.
எப்பா நீ சீக்கிரமா கார் வாங்குப்பா, நம்ம கார்ல போவோம் ஜில்லுன்னு. ஏங்க வராங்க வராங்க.
ஏம்மா நீ கடத்தர போலா இருக்கு, வந்துருமா.
டேய் எப்பா, இப்பயும் சொல்றேன்டா, எதுக்குடா தேவையில்லாத பிரச்சனை? நீ பாட்டுக்கு சொன்ன மாதிரியே காய்கறி தொழிலே பண்ணுடா. அதான் இங்கே யாரும் பண்றதில்ல, அதுவே பண்ணுப்பா, நல்லபடியா வரும்.
இங்க வருமா, காசு என்ன நீ கொடுத்தியா? முதல்ல எது நீ போட்டியா? இல்ல இல்ல. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும். என் தொழில நீ என்ன பண்ணணும்னு சொல்லாத, சரியா? நீ அம்மாவா வந்து நின்று விளக்கு பத்த வச்சு தொழிலை ஆரம்பிச்சு வை, மற்றபடி வேற எதையும் பேசாத. வா, போயிட்டேன்னு வச்சுக்க வீடு ரெண்டாயிடும்.
அப்பா, இப்ப என்ன நீ எந்திரிக்க மாட்டேங்கிற? அப்படியே உட்கார்ந்து வச்சுக்க, அலேக்கா தூக்கிட்டு போயிருவேன்னு சொல்லிவிட்டேன். அத்தை வாங்க, கடத்தரப்புல வச்சிருக்கோம். நீங்க தான் நம்ம வீட்டுக்கு மொத ஆளு, குடும்பத்துல தலைவி. நீங்க வந்து எல்லாம் பார்த்து பண்ணணும். நாங்க சின்ன பிள்ளைங்க. வாங்கத்த.
ஏங்க, உங்கள் அம்மா காசு இருந்தால் இங்கிட்டு காத்தடிக்கும், காசு இல்லைன்னா அங்கிட்டு காத்தடிக்கும். பாருங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு.
ஏ அப்பாயி, உனக்கு என்ன கொழுப்பா? வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா உன்னைய? அப்படியே தூக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க. வாரியா இல்லையா?
அம்மா மணி வேற ஆயிட்டு இருக்கு, வரியா என்னம்மா? சரி, நீ குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பி வா. நாங்க முன்ன போய் எங்க கடையில வேலை வேட்டிய போய் பாக்குறோம். ஏன்னா ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
டேய் அப்பா.
என்ன போமா?
ஆ சரிங்க. என்ன சித்தப்பு, புது கடை ஆரம்பிக்க போறான், வந்துரு.
இதில் இந்த விஷ கொடுக்கு வேற.
என்னம்மா உன் சீமந்த புத்திரன் கூப்பிடுறாரு, போகலையா?
ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? அந்த எவன் என்னை வந்தது ஏன் தான் தூக்கிட்டு போகாம இருக்கான்னு தெரியலையே. ஆண்டவா, வாழ்ற காலத்துல எந்த தாய்க்கும் இப்படி ஒரு பிரச்சனை வரவே கூடாது. முத புள்ளையா ரெண்டாம் புள்ளையான்னு இப்படி என்னைய கூறு போடுறானுங்களே அம்மா.
ராசிதா கை ராசிதா உன் முகமே ராசிதா. அந்த படுபாவி பையன் செயினை மட்டும் புடிங்கிட்டு போகாம இருந்திருந்தானா இன்னைக்கு நகை நட்டுன்னு போயிருக்கலாம். சரி, போற வழியில அந்த பொண்ணுக்கு ஒரு கிஃப்ட் எதுவும் வாங்கிட்டு போவோம்.
என்ன அந்த மனுஷன் காலங்கத்தில் வெள்ளனையாக கிளம்பிக்கிட்டு இருக்கிறது, ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாமலும். டா, எங்கே போறீங்க?
போகும்போதே எங்க போறேன் எதுக்கு போறேன்னு கேளு, அப்பதான் போற காரியம் விளங்கும்.
ஆமாம் ஆமாம், நான் கேட்டதுனால தான் விளங்காம போகுது. எங்கே போறீங்க என்ன போறீங்கன்னு கேட்டால் வாயை திறந்து சொன்னா என்ன?
தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற? செலவுக்கு என்ன காசு கீது கொடுக்க போறியா?
ம்.
அதான் சொன்னல, எனக்கு தெரிஞ்ச பொண்ணுக்கு விசேஷம், அதனால அங்க போறேன்னு. அப்புறம் என்ன?
அதுக்குன்னு மணி என்னப்பா 7 மணிக்கு ஆகுது, 7 மணிக்கேவா போகணும்? விசேஷம் என்ன 7 மணிக்கா நிச்சயம் வைக்கிறாங்க? எந்த ஊரில் வச்சாங்க நிச்சயம் 7 மணிக்கு?
யாரு இங்க இருந்து நாமக்கல்ல விசேஷம், அங்க போறதுக்கு எப்படியும் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும். இப்ப கிளம்புனாதான் சரியா இருக்கும். அதுதான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஏதோ தெரிஞ்ச பொண்ணு தெரிஞ்ச பொண்ணுன்றீங்க, யார் அந்த பொண்ணுன்னு கேட்டால் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க.
என்ன தெரிஞ்சா என்ன செய்ய மாட்டேங்குது செய்ய போறியா? ஒண்ணும் கிடையாது. அப்புறம் எதுக்கு கேக்குற?
இங்கே பாருங்க, கட்டின பொண்டாட்டிக்கிட்டு எவன் ஒருத்தன் மறைக்கிறானோ அவன் எக்காலத்துக்கும் ஈடேற முடியாது.
கட்டுன பொண்டாட்டிக்கிட்ட எந்த விஷயத்த மறைக்கணுமோ அந்த விஷயத்த மறைக்கணும், எந்த விஷயத்த சொல்லணுமோ அந்த விஷயத்த சொல்லணும். அந்த வகையில உன்கிட்ட இந்த விஷயத்த மறைக்கிறது தான் எனக்கும் நல்லது, அந்த பொண்ணுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லதோ நல்லது. சரியா?
இங்க பாருங்க.
என்னடி?
ஏங்க, நீங்க பாட்டுக்கு விசேஷம் விசேஷம்னு போய்கிட்டு இருந்தா புள்ளைய யார் ஸ்கூல்ல கூட்டிட்டு போய் விடுவா? முதல்லனா கூட சின்ன பிள்ளை, இப்போ வயசுக்கு வந்துட்டா, இப்போ பெரிய பிள்ளை ஆயிட்டா. அவளை ஸ்கூல்ல எவன் யார் கூட்டிட்டு போய் விடுவா?
ஏன் வீட்டுல தானே இருக்க, போய் விட்டுட்டு வா.
ஆமா ஆமா, இங்கேருந்து நான் நடந்து போய் வெக்கு வெக்குன்னு போயிட்டு வாரேன்.
ஷபா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. மாப்பிள்ளைய வர சொல்றேன், மாப்பிள்ளை வந்து கூட்டிட்டு போவான்.
மாப்பிள்ளையா? என்ன அந்த பொறுக்கி பையல?
யாரு மாப்பிள்ளை பொறுக்கி கிறுக்கின்னு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிட்டேன். என் அக்கா பையனுக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கு இருக்கு? சரியா? அவன் வருவான், வந்து கூட்டிட்டு போவான்.
ஏங்க, அவனுக்கு தான் பொண்ணே கட்டி கொடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்ட்டீங்க. இப்போ அவன் கூட அனுப்புனா அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. முதல்லனா கூட புள்ள வயசுக்கு வரல, இப்போ வயசுக்கு வந்துட்டா. பார்க்குற நாலு பேர் என்ன சொல்லுவாங்க?
அந்த பையனுக்கு என் முள்ளன்னு தான் பேசி முடிச்சாச்சு. மறுபடியும் இதுல மாற்று பேச்சே கிடையாது. வாயை மூடிட்டு போய் வேலையை பாரு.
இந்த ஆளுக்கு மண்டையில அடிபட்டு தொலைஞ்சிருச்சே என்னன்னு தெரியலையே. சொல்றதையே கேட்டு தொலைய மாட்டேங்கிறானே. இவனெல்லாம் வச்சுக்கிட்டு பெரும் அல்லோலா இருக்குது எனக்கு.
தங்கச்சி என் தங்கச்சி தங்கமான தங்கச்சி.
யாரு என்னன்னு கேட்டா கூட வாயை திறக்காம போறத பாரு. சரியான அமுக்கு நீ. இப்படித்தான் ஒருத்தியை கடைக்குள்ள விட்டு பெரும் பிரச்சனையாகி ரோடே சிரி நாடே சிரின்னு உலகமே சிரியோ சிரின்னு கையை கொட்டி சிரிக்க வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் கிளம்பியிருக்கேன். எவ அவன்னு தெரியல. கெட்டச்சா தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.